Hello friends, welcome to Jezlin Garden YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எலுமிச்சை கன்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம மார்க்கெட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கியிருப்போம், ஜூஸ் போட்டு குடிச்சிருப்போம், லெமன் சாதம் கிண்டி சாப்பிட்ருப்போம். அந்த எலுமிச்சை செடி எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இதுதான் எலுமிச்சை கன்று. இப்படி தாங்க இருக்கும். இதோட இலைகள்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூத்துருக்கு. பூவை பாருங்கள், இந்த இருக்கா, இது ஒரு பூ. அதே மாதிரி எலுமிச்சை காய் இங்கே பாருங்கள், இந்த ஒன்று இருக்குது, உள்ள ஒன்று இருக்குது, நிறைய போட்டிருக்குங்க. இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான எலுமிச்சை கன்று வீட்டில் வளர்க்குறதுக்கு நீங்கள் எலுமிச்சை விதையை போட்டாலே போதும். அல்லது ஏதாவது நர்சரி கார்டனில் உங்களுக்கு அந்த எலுமிச்சை கன்றை விற்பாங்க, அதை வாங்கி நீங்கள் வச்சாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேருந்து காய் போட ஆரம்பிச்சிடும். நிறைய உரங்கள் போடணும். நாங்களாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இந்த மாட்டு சாணங்களை போட்டு உரமாக்கிடுவோம். ரெண்டு மாடு இருக்குது பாருங்கள். இயற்கை உரம் இல்லைனாலும் கூட நீங்கள் அந்த கார்டன்லேயே கேட்டிங்கன்னா அவங்க சில உரங்கள் கொடுப்பாங்க. அந்த உரங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சாம்பல்ஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது குப்பையெல்லாம் எரிச்சிருப்பீங்களே, அந்த சாம்பல்ஸ் யூஸ் பண்ணலாம். இன்னும் வந்து நிறைய வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரியான உரங்களும் யூஸ் பண்ணலாம். நல்லா தண்ணி விடணும். இயற்கையாக மழை பெய்யும் பெய்யணும். அந்த மழை தண்ணீரிலும் நிறைய சத்துக்கள் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வளரும்போது இந்த எலுமிச்சை கன்றானது நல்ல பயன் தரக்கூடிய ஒரு கன்றாக இருக்கும். இதோடைய ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு இலையை பிச்சு ஒடிச்சு கசக்கி மோந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த எலுமிச்சை கன்றை பற்றி நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆஹா, என்ன ஒரு அருமையான வாசனை. ஸோ நம்ம டெய்லி அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இந்த செடியிலிருந்து தான் நமக்கு கிடைக்கிது. பார்ப்பதற்கும் ரொம்ப அழகாக இருக்கும், இயற்கையாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கன்றுகளை வீட்டில் உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா வளர்க்க தவறாதீங்க. அருமையாக இருக்கு பாருங்கள். அட்லீஸ்ட்டு ஒரு கன்றாவது வைங்க. நாங்கள் ரெண்டு வச்சுருக்கோம். இங்கே ஒன்று வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது ரெண்டாவது கன்று. இதில் அந்த அளவுக்கு இன்னும் பூ வரல, பூ ஒன்றும் தெரியலை. இந்த ஒரு பூ தெரியுதுங்க, இங்கே ஒரு பூ இருக்குது.
இதுவும் இன்னும் கொஞ்ச நாளில் பூத்து காய் காய்ச்சிரும். வா, நிறைய இருக்குங்க, இந்த சைடு இருக்குது. காயெல்லாம் இன்னும் தட்டுப்படலை. ஓகே, இந்த மாதிரியான எலுமிச்சை செடி இது வரைக்கும் பார்க்கலன்னா நீங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்த்துருப்பீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செடி அல்லது கொடிகளுடன் அல்லது மரங்களுடன் உங்களை சந்திக்கிறோம். பாய்.